ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நாங்கள் வந்து குருவாயூர் வந்துட்டோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கொச்சின் போகிறதா தான் இருந்தது. சரி டைம் இருக்குல்ல ஃப்ளைட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு குருவாயூர் வந்து காலையில் ஃப்ரைடே மார்னிங் சாமி கும்பிட்டுட்டு அப்புறமேட்டு கொச்சின் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். குருவாயூர் வந்த உடனே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பயங்கர டயர்டு. ரெண்டரை மூணு மணிக்கு வந்து இறக்கி விட்டாங்க. சரி ஒரு ரூம் போட்டு குளிச்சுட்டு காலையில் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு நானும் எங்கள் கூட ட்ராவல் பண்ண இன்னொரு ஃபேமிலியும் இருந்தோம். நாங்களாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரும் அவங்க வீட்டுக்காரும் போய் ரூம் போட போயிருந்தாங்க. இதுக்கு ஊடால பார்த்திங்கன்னா அங்கனக்குள்ளே நாங்கள் நின்ன இடத்துல யானை சிலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கழுகு வந்து பாம்பை மிதித்த மணிக்க அதெல்லாம் இருந்துச்சு. அங்கெல்லாம் நின்று சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா தாமரை வந்து நல்லா செடி தாமரை பூ வந்து மொட்டு விட்டு இருந்தது. அதையும் பார்த்தோம். அது நாங்கள் இவ்வளோ நாள் ஆச்சு தாமரை வந்து மொட்டு விட்டு பூ மாதிரி மலர்ந்ததை பார்க்கல. ஆனால் பூ மாதிரி மலர்ந்துருக்கல. ஆனால் செடிகளை ஒரு பெரிய ட டப்பாவில் போட்டு வச்சுருந்தாங்க, பெரிய டப்பியில் போட்டு வச்சுருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். அடுத்தடுத்து வர்றதை நாங்கள் வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.